எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து எப்படி வந்து ஒரு ஃபேமிலி மெம்பரை வந்து நம்மளோட ஸ்மார்ட் கார்டில் வந்து ஆட் பண்ணுறது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து ஒரு மெம்பரை வந்து ஆட் பண்ணணும், எப்படி வந்து ஒரு மெம்பரை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து ஆன்லைன்லேயே வந்து ஒரு மெம்பரை வந்து ஆடும் ரிமூவ் பண்ண பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த T N P D S dot government dot in இந்த வெப்சைட் உள்ள போங்க. ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிங்க, உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிங்க. அதை யூசர் நேம்னால் உங்களோட mobile number, register mobile number கொடுத்தீங்கன்னா ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் பேஜுக்கு வந்துடும். இதுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே கார்டு ரிலேட்டட் சர்வீஸ் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், இந்த இது இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணும் அப்படிங்க செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் the service இங்கே கிளிக் பண்ணி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆட் மெம்பர், நீங்கள் வந்து ஒரு புது மெம்பரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ், ஒரு உங்கள் அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணணுன்னா இது மூலிமா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். கார்டு சரண்டர் ஆர் கேன்சலேஷன், உங்கள் கார்டை வந்து சரண்டர் பண்ணிக்கலாம், இல்லை கேன்சலேஷன் பண்ணிக்கலாம். கார்டு டைப் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ஃபேமிலி கார்டை வந்து பிளாக் பண்ணுறதா இருந்தாலும் இப்போ தொலைஞ்சிருச்சு, அது வேறு யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் வந்து பிளாக்கும் பண்ணிக்கலாம். ஃபேமிலி ஹெட் மெம்பர் சேஞ்ச், இப்போ வந்து நம்மளோட ஃபேமிலி ஹெட்டோட மெம்பர் வந்து சேஞ்ச் பண்ண, இப்போ ஏற்கனவே உங்கள் அப்பா அம்மா யாராவது இருக்கிறாங்க, அப்போ வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணும், அந்த ஹெட் சேஞ்ச் பண்ணணுன்னா இது மூலிமா வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரிமூவ் ஃபேமிலி மெம்பர், இப்போ யாரையாவது வந்து உங்கள் இதுலேருந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுறதா இருந்தாலும் இதன் மூலிமா வந்து நம்ம வந்து ரெக்வஸ்ட் கொடுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ஆட் எப்படி பண்ணுறது, ஆட் ஏ மெம்பர். நீங்கள் ஆட் மெம்பர் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அது வந்து ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிற மெம்பர் லிஸ்ட் வரும். இதில் கீழே வந்து ஆட் மெம்பர்னு இருக்குது. இங்கே வந்து இப்போ யார் நீங்கள் ஆட் பண்ணணுமோ ஆட் பண்ணிக்கலாம். எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து சச்சின் அடிக்க போகிறேன். இப்போ எஸ்சிஎஸ்சிஹெச்ஐஎன் சச்சின். இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தமிழ் அடிக்கணும், கண்டிப்பாக தமிழ்லையும் கொடுங்க. இப்போ சச்சினுக்கு இங்கே ச அது இ சி சச்சின். ஓகே, இப்போ வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. நான் எடுத்துக்காட்டாக ஒரு டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறேன்.
ரிலேஷன்ஷிப் என்ன நம்ம சூஸ் பண்ணணும், மகன் மகள் அந்த மாதிரி ஏதாவது. நான் இதில் வந்து மகன் கொடுத்துக்கிறேன். அவங்களோட ஆதார் கார்டு நம்பர் இருந்துச்சு, அந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து இங்கே கொடுத்துக்கலாம். நான் இது ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாலு நம்பர் கொடுக்குறேன். ஓகே, இப்போ வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஏதாவது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். இதில் வந்து நம்ம ஆதார் கார்டை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இல்லை பர்த் சர்டிஃபிகேட், குழந்தை வந்து பிறந்துருந்துச்சுன்னா உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் எது செலக்ட் பண்ணுறீங்களோ அதோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து இங்கே வந்து அப்லோட் பண்ணணும். இது சூஸ் பண்ணி அப்லோட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆட் மெம்பர் இதை அப்படி கிளிக் பண்ணணும். இது வந்து நான் எடுத்துக்காட்டு செய்கிறதுனால நான் இதில் எதுவும் கிளிக் பண்ணல. நீங்கள் ஆட் மெம்பர்னு கொடுத்து அதுக்கப்புறம் இங்கே வந்து அக்செப்ட் பண்ணிக்கின்னு இங்கே வந்து சப்மிட்னு இருக்கு பாருங்கள், சப்மிட்னு கொடுங்க. சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா வந்து இந்த புது மெம்பர் வந்து உங்களோட ஆட் பண்ணுறதுக்கான ரெக்வஸ்ட்டாக வந்து சப்மிட் ஆகிடும். ஒன்ஸ் அவங்க வந்து அப்ரூவ் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த நியூ மெம்பர் வந்து உங்களோட ஸ்மார்ட் கார்டில் வந்து சேருவாங்க. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ யாரையாவது ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா ரிமூவ் ஃபேமிலி மெம்பர்ஸ் இதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி இதில் வந்து நீங்கள் எந்த மெம்பர் ரிமூவ் பண்ணணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து அக்செப்ட் கொடுத்து சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மெம்பர் வந்து ரிமூவ் ஆகிடுவாங்க நம்மளோட லிஸ்ட்லேருந்து. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு பண்ணுறதுனால நான் இப்போ எதுவுமே நான் சேஞ்ச் பண்ணல. இதுதான் வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஒரு மெம்பர் வந்து ஆட் பண்ணுறது அப்புறம் ரிமூவ் பண்ணுறதுங்கிறதுக்கான வழிமுறைகள். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். எங்களை எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்களோட வீடியோக்களை பாருங்கள், எங்களோட வெப்சைட்டுக்கும் வாங்க. வெப்சைட்டில் இருக்கிற யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்துக்கும் படிங்க, பயன்படுத்துங்க, பகிருங்க. நன்றி, வணக்கம்.